உலக தமிழர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம பேச போற தலைப்பு திமுகவும் பேக்கரி டீலிங்கும். திமுக செய்த பேக்கரி டீலிங்குகள் இப்படி சொல்லலாம். இதை திமுக பேக்கரி டீலிங்கால என்னென்னலாம் செஞ்சுது அப்படிங்கிறத நாம பேசணும். ஏன்னா திமுக என்பது வீரபாகுகளின் கூடாரம் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப ஆதாரத்தோட தரவுகளோட இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சட்டசபையில் அதிமுகவினர் எதிர்கட்சிகள் யார் கேள்வி கேட்டாலும் அவர்களை பதிலும் முறையாக சொல்றதில்ல, பேச விடுறதும் இல்லை. சபாநாயகர் அப்பாவு அவர்கள் தொடர்ச்சியாக கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இன்னைக்கு நீட் தேர்வு இதுக்கு தொடர்பாக திமுக செய்து வரக்கூடிய நாடகங்கள், திமுக கிட்ட நீட் ரகசியம் இருக்குன்னு உதயநிதி உருட்டிய உருட்டுகள், ஸ்டாலின் அவர்கள் உருட்டிய உருட்டுகள் அப்படிங்கிறதெல்லாம் காலம் காலமாக நீங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. இன்னமா இதையே உருட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி மக்களுக்கே அது ரொம்ப கேவலமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் இதை சொல்லணும். அப்படி இன்னைக்கு நீட் தேர்வு தொடர்பாக நம்ம சட்டமன்றத்தில் வழக்கம் போல் திமுக நாங்கள் வந்தோம்னா அப்படியே நீட்டை சூப்பராக அப்படியே வாஷ் அவுட் பண்ணிடுவோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்தே நீட் ரத்து, இப்படியெல்லாம் உருட்டிய உருட்டுகள் இருக்குல்ல, அது தொடர்பான விவாதம். இதில் ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, இன்னைக்கு எவனோ துண்டு சீட்டு எழுதி கொடுத்தோம், சரியாக எழுதி கொடுக்கல போல இருக்கு, ஒத்துக்கிட்டாரு. நீட் தேர்வை நாங்கள் தான் கொண்டாந்தோம் நீங்கள் சொல்கிறீங்க, சரி அது அப்படியே இருந்துட்டு போகட்டும், இப்போ அதை சரி பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, bjp கிட்ட நீங்கள் நீட் தேர்வை ரத்து செஞ்சாதான் கூட்டணின்னு சொல்லியிருக்க வேண்டியதானே அப்படின்னு பழைய உருட்டை எடுத்துக்கிட்டாரு. எது எப்படியோ ஒத்துக்கிட்டாரு, நீட் தேர்வை நாங்கள் தான் கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. நீட் தேர்வை கொண்டு வந்தது ஸ்டாலின் ஒத்துக்கிட்டாரா, அதை எப்படியாவது டைவர்ட் பண்ணி தொலைணுமே, இவர் வேற உளறி வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல யாராவது ஒரு அமைச்சர்கள் கான்ட்ரவர்சியாக பேசிடுவாங்க. அப்பதான் அதிமுகவினர் எழுந்திரிச்சு நீங்க இப்படி பேசுனது தப்பு அப்படின்னு கூச்சல் குழப்பமா இருக்குமா, உடனே வந்து அப்படியே அவங்கள பேச விடாம தடுக்கிறது, அவங்க எப்படியாவது வெளிநடப்பு செய்யணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான எல்லா வித்தைகளையும் காட்டுவாங்க. அந்த அடிப்படையில் இன்னைக்கு போக்குவரத்து துறை அமைச்சர் திரு ச சிவசங்கர் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த நீட் தொடர்பான விவாதம் நடந்துட்டு இருக்கும்போது எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், நாங்க ஆட்சியில் இருக்கும்போது பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் கொண்டு வந்தோம், நீங்க என்ன செஞ்சீங்க அப்படின்னு கேட்டாரு. பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் கொண்டு வந்தது உண்மைதானே? அதற்கு திரு சிவசங்கர் அவர்கள் சொன்ன பதில் என்னன்னா, பதினோரு மருத்துவக் கல்லூரி நீங்க கொண்டாந்தது பேக்கரி டீலிங், பேக்கரி டீலிங்கால கொண்டாந்தீங்க அப்படின்னாரு. சரி, பேக்கரி டீலிங்காவே இருந்துட்டு போகட்டுமே, ஸ்டாலின் ஒத்துக்கிட்டார்ல நீட்டை நாங்கள் தான் கொண்டாந்தோன்னு, அதை நம்ம அதனால நம்ம இதை ஒத்துக்கிட்ட மாதிரியே பேசுவோமே. பேக்கரி டீலிங் பண்ணதால பதினோரு மருத்துவ கல்லூரிகள் தமிழகத்துக்கு கிடைச்சிருக்கு, மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மருத்துவ படிப்பிற்கான இடம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. அப்படிங்கும்போது மக்கள் நலனுக்காக பேக்கரி டீலிங்கே பண்ணாலும் தவறு இல்லை அப்படின்னு நான் சொல்றேன். இப்ப திமுக பேக்கரி டீலிங் பண்ண வரலாறு நம்ம பேசுவோமா?
admk பேக்கரி டீலிங் பண்ணிச்சு, பதினோரு மருத்துவக் கல்லூரி கிடைச்சிது. திமுக பண்ண பேக்கரி டீலிங்கால கனிமொழிக்கு ஜாமீன் கிடைச்சிது, ஸ்டாலினுக்கு ஜாமீன் கிடைச்சிது, உதயநிதி உள்ள போகாம காப்பாற்றப்பட்டார். இவங்களோட பேக்கரி டீலிங்கோட வரலாறு அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் பேசுவோம். காங்கிரஸ் திமுக கூட்டணி அப்படிங்கிறது பல காலமா இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். திமுக கூட்டணியில காங்கிரஸ் கட்சிக்கு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஒதுக்கப்பட்ட தொகுதிகளோட எண்ணிக்கை நாற்பத்தி எட்டு. நீங்க வேணா கூகுள்ல போய் சர்ச் பண்ணி பார்த்துங்க. திமுக காங்கிரஸ் கூட்டணியில காங்கிரஸ் கட்சிக்கு ரெண்டாயிரத்தி ஆறாவது வருடம் திமுக கொடுத்த தொகுதிகளின் எண்ணிக்கை நாற்பத்தி எட்டு. ரெண்டாயிரத்தி பதினொன்னு அப்படியே இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு போயிடுவோம் நம்ம. ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருடம் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதிகளின் எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்று. ரெண்டாயிரத்தி ஆறுல நாற்பத்தெட்டு, ரெண்டாயிரத்தி பதினாறுல நாற்பத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இருபத்தி எட்டு. எப்படி பார்த்துங்க, நாற்பத்தெட்டு ரெண்டாயிரத்தி ஆறு, நாற்பத்தொன்னு ரெண்டாயிரத்தி பதினாறு, இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு. இடையில ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மட்டும் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதிகளோட எண்ணிக்கை அறுபத்தி மூன்று. அது எப்படி ரெண்டாயிரத்தி ஆறுல வளராத காங்கிரஸ், ரெண்டாயிரத்தி பதினாறுல வளராத காங்கிரஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வளராத காங்கிரஸ், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மட்டும் திடீர்னு விஸ்வரூபம் எடுத்து வளர்ந்துருச்சா என்ன? அப்ப மட்டும் எதுக்கு காங்கிரஸ் கட்சிக்கு அறுபத்தி மூணு சீட் கொடுக்கணும்? ஆளே இல்லாத காங்கிரஸ் கட்சிக்கு அறுபத்தி மூன்று சீட்டுகளை கொடுத்துட்டு அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் அப்படின்னு கூச்சமே இல்லாம தாம் பண்ண பேக்கரி டீலிங்கை வெளியே சொன்னவர் சாட்சாத் நம்ம கருணாநிதி அவர்கள் தான். கீழே அறிவாலயத்துல ரைடு நடந்துகிட்டு இருக்கு, மேல அறிவாலயத்துல ரைடு நடக்குது, கீழே பேக்கரி டீலிங் நடந்துகிட்டு இருக்கு. டூ ஜி விவகாரம் தொடர்பாக கடுமையான சோதனைகள் அப்படிங்கிறது நடக்குது. கனிமொழி உள்ள ஐயோ என் பிள்ளைக்கு ஜாமீன் கிடைக்கணுமே, டெல்லியில கொளுத்தும் வெயில்ல அந்த இருட்டு அறைக்குள்ள என் மகள் படுற பாடு இருக்கே அப்படின்னு டிசைன் டிசைனா உருட்டி பேக்கரி டீலிங் பண்ணி தான் அறுபத்தி மூணு சீட்டை காங்கிரஸுக்கு கருணாநிதி அவர்கள் கொடுத்தார் அப்படிங்கிறது மக்களாகிய உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா ரெண்டாயிரத்தி ஆறுல கொடுக்கல, நாற்பத்தெட்டு சீட்டு கொடுக்குறீங்க, ரெண்டாயிரத்தி பதினாறுல நாற்பத்தொன்னு கொடுக்குறீங்க, இடையில மட்டும் எப்படி அறுபத்தி மூணு சீட்டு? இது பேக்கரி டீலிங்கா இல்லையா? நீங்க சொல்லுங்க. பேக்கரி டீலிங்கை பத்தி திமுக பேசலாமா? ஏன்னா வீரபாகுகளின் கூடாரமாக இருக்கும் திமுகவுக்கு பேக்கரி டீலிங்கை பற்றி பேச அருகதை இருக்கிறதா? மக்களாகிய நீங்க தான் சிந்திக்கணும். சரி, இதுதான் பேக்கரி டீலிங், இது கருணாநிதி அவர்களோட காலகட்டத்தில் செய்யப்பட்டுருச்சு, இப்ப ஸ்டாலின் அவர்கள் அந்த மாதிரி எல்லாம் செய்யல அப்படின்னு நீங்க சொல்லலாம் இல்லையா? இருக்கு. ஸ்டாலின் அவர்கள் செய்த பேக்கரி டீலிங் அப்படிங்கிறத பார்த்துருவோமா? ஒரு விவரம் சொல்றேன் வரலாறோட. நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினொன்னாவது வருடம் சென்னை தேனாம்பேட்டை சித்தரஞ்சன் சாலையை சேர்ந்த சேசாத்ரி குமார் அப்படிங்கிற ஒரு நபர் தன்னோட வீட்டை ஸ்டாலின் அபகரிக்க முயற்சி செய்யறாரு, உதயநிதி அபகரிக்க முயற்சி செய்யறாரு அப்படின்னு ஒரு புகார் மனு அப்படிங்கிறத கொடுத்தாரு. அது அப்படியே டீட்டெயில்டோட படிக்கிறேன் கேளுங்க.
சென்னை தேனாம்பேட்டை சித்தரஞ்சன் சாலையை சேர்ந்த சேசாத்ரி குமார் என்பவர் ஸ்டாலின், அவரது மகன் உதயநிதி, தொழிலதிபர் வேணுகோபால் ரெட்டி உள்ளிட்டோருக்கு எதிராக நில அபகரிப்பு புகார் ஒன்றை கொடுத்தார். சித்தரஞ்சன் சாலையில் இருந்த தமது இடத்தை உதயநிதி ஸ்டாலினுக்கு விற்க வேண்டும் என்று ராஜா சங்கர், சுப்பாரெட்டி, ஸ்ரீனிவாஸ் ஆகிய மூன்று பேர் தன்னை மிரட்டியதாகவும் உதயநிதியின் பினாமியான வேணுகோபால் ரெட்டியிடம் தமது நிலத்தை கட்டாயப்படுத்தி விற்பனை செய்ய சொன்னதாகவும் இவை அனைத்தும் ஸ்டாலின் அவர்களுடைய தூண்டுதலின் பெயரிலேயே நடந்துள்ளது அப்படின்னு புகார் அப்படிங்கிறத கொடுத்திருக்காரு. இதைத் தொடர்ந்து மு க ஸ்டாலின் உள்ளிட்டோர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கை ரத்து செய்ய கோரி வேணுகோபால் ரெட்டி உயர்நீதிமன்றத்தில் மனுவை தாக்கல் செய்தார். சித்தரஞ்சன் சாலையில் சேசாத்ரிகுமார் அவரது குடும்பத்தினருக்கு சொந்தமாக இருந்த இரண்டரை கிரவுண்ட் நிலத்தை வாங்கினேன். இதற்காக ஐந்து கோடியே ஐம்பத்தி நாலு லட்சத்தி அறுபதாயிரத்தை வங்கி வரைவோலையாக டிடியாக சேஷாத்ரிக்கு கொடுத்திருக்கேன். இவ்வளவு முடிந்து ஒரு ஆண்டு மூன்று மாதங்களுக்கு பின் அவர் நிலத்தை கட்டாயப்படுத்தி வாங்கியதாக புகார் அளித்துள்ளார். இப்புகாரில் உண்மை இல்லை, எனவே நீதிமன்றம் இந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு பிரேயரை கோர்ட்ல வச்சிருக்காரு. இதுக்கு சேசாத்ரி குமார் பதில் மனு தாக்கல் செஞ்சிருக்கார். அதுல என்னன்னா, மனுவில் அவர் கூறியுள்ளது, நண்பர்கள் உறவினர்கள் அளித்த ஆலோசனையின்படி வேணுகோபால் ரெட்டியுடனான பிரச்சனையை எங்களோடு சுமூகமாக சேர்ந்து பேசிக்கொள்ள முடிவு செய்தோம். பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பனிரெண்டில், அதாவது புகார் கொடுத்து மூன்று மாதங்களுக்கு பிறகு எங்களுக்குள் ஒரு உடன்படிக்கை ஏற்பட்டது. அதன்படி வேணுகோபால் ரெட்டி எங்கள் குடும்பத்திற்கு ஒரு கோடியே எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்துள்ளார். ஆகவே மு க ஸ்டாலின், அவரது மகன் உதயநிதி, வேணுகோபால் ரெட்டி உள்ளிட்டோருக்கு எதிராக காவல்துறையில் தான் கொடுத்த புகாரை திரும்ப பெற விரும்புகிறேன் அப்படின்னு பதில் மனு தாக்கல் செஞ்சிருக்கார். இந்த வழக்கு அப்படிங்கிறது புகார்தாரரே மனுவை வாபஸ் பெற்றுட்டார் அப்படிங்கிறதால தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. ஒரு புகார்தாரர், இந்த இடம் அப்படிங்கிறது தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய வீடு இருக்கக்கூடிய இடம். இந்த இடத்தை மிரட்டி எழுதி வாங்கியிருக்காங்க அப்படின்னு தான் புகார். புகார் கொடுத்தவன் அடுத்த மூணு மாசத்துல உடன்படிக்கை ஏற்பட்டு வாபஸ் வாங்குறான் அப்படின்னா வழக்குக்கு அஞ்சி நீங்க மறைமுகமா சேசாத்திரி கூட பண்ண பேக்கரி டீலிங் தான் உண்டா இல்லையா? இதுதானே பேக்கரி டீலிங். வழக்குக்கு பயந்து ஒரு அப்பாவியை மிரட்டி இடத்த எழுதி வாங்கிட்டு வழக்குக்கு பயந்துக்கிட்டு அவங்கிட்ட போய் பேக்கரி டீலிங் பண்ணி வழக்கை செட்டில்மெண்ட் பண்ணது தான் திமுகவோட வரலாறு. வீரபாகுகளின் கூடாரம் அப்படின்னு நான் ஏன் சொல்றேன்? திமுக தலைவர் கருணாநிதி கனிமொழி விவகாரத்தில் பேக்கரி டீலிங் செஞ்சார், அறுபத்தி மூணு சீட்டை காங்கிரசுக்கு கொடுத்து. மு க ஸ்டாலின், இன்றைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தான் மேல உள்ள வழக்குக்காகவும் தான் மகன் மேல உள்ள வழக்குக்காகவும் சேசாத்திரி கிட்ட பேக்கரி டீலிங் பேசியிருக்கிறார். ஆதாரத்தோட பேசுறேன்.
இவர்கள் எல்லாம் பேக்கரி டீலிங்கை பத்தி பேசுறதுக்கு தகுதி இருக்கா, தரம் இருக்கா அப்படின்னு மா நாட்டு மக்களாகிய நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். உண்மைதானே? இது எதுவுமே ஆதாரப்பூர்வமற்ற செய்திகள் கிடையாது இல்லை, இது எல்லாமே நீங்க கண் முன்னாடி பார்த்தது தானே. நம்ம செந்தில் பாலாஜிக்கு வருவோம். பணத்தை வாங்கிக்கிட்டு வேலை கொடுக்கல யாருக்கும், அது புகார் ஆகி போச்சு, பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. நீதிமன்றத்தில் போய் நான் பணம் வாங்கினவன்ட்டெல்லாம் திருப்பி கொடுத்துட்டேன்னு பேக்கரி டீலிங் பண்ணது யாரு? எல்லாரும் போய் புகார் கொடுத்துட்டாங்க. புகார் கொடுத்த உடனே அலறி அடிச்சு எல்லாத்தையும் செட்டில்மெண்ட் கொடுத்து கேஸை வாபஸ் வாங்க வச்சது பேக்கரி டீலிங் இல்லையா? பேக்கரி டீலிங் பண்ணதால அதிமுக ஆட்சியில பதினோரு மருத்துவக் கல்லூரி வந்திருக்குன்னு காலரை தூக்கி விட்டுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லலாம், கருணாநிதி பண்ண பேக்கரி டீலிங்கால கனிமொழிக்கு ஜாமீன் கிடைச்சது, நான் பண்ண பேக்கரி டீலிங்கால எனக்கும் என் மகனுக்கும் ஜெயில இருந்து தப்பிச்சு வந்தோம், செந்தில் பாலாஜி பண்ண பேக்கரி டீலிங்கால செந்தில் பாலாஜி தப்பிச்சு வந்தார் இப்படின்னு உங்களால காலரை தூக்கி விட்டுட்டு வேணாம், வெளியில சொல்ல முடியுமா? முதல்ல பேக்கரி டீலிங்கை பத்தி யார் பேசணும் அப்படிங்கிற வரலாறு வேண்டாமா? ஆகவே மக்களாகிய நீங்க தான் யார் பேக்கரி டீலர் அப்படிங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கணும். எப்போதும் சொல்றேன், மறுபடியும் சொல்றேன், அழுத்தி சொல்றேன், வீரபாகுகளின் கூடாரம் பேக்கரி டீலிங் திமுக. தொடர்ந்து பேசுவோம்.